அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025 நவம்பர் 21ஆம் தேதி அன்று துபாயில் விமான சாகசத்தின் போது எதிர்பாராத விதமாக விபத்தில் மரணமடைந்த நாமன்ஸ் சியால் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த பதிவை துவங்குகிறேன். விங் கமாண்டராக இருந்த நாமன்ஸ் சியால் என்பவர் ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்க்ரா மாவட்டத்தில் பட்டியால்கர் கிராமத்தை சேர்ந்தவர். இவர் 2009 டிசம்பர் 24 அன்று இந்திய ஏர்ஃபோர்ஸுக்கு ரெக்ரூட் செய்யப்பட்டுள்ளார். அவருடைய மனைவியும் ஒரு இந்திய விமானப்படையில் பணிபுரியும் விமானி ஆவார். அவர்களுக்கு 6 வயதில் ஒரு குழந்தை உள்ளது. இந்த நிகழ்வு நடந்த அன்று அவர் தமிழ்நாட்டில் கோவையில் உள்ள சூலூர் விமான படை நிலையத்தில் விமானியாக பணிபுரிந்து வந்துள்ளார். இவர் 21/11/2025 அன்று தேஜஸ் என்னும் போர் விமானத்தை சாகசத்திற்காக எடுத்து சென்று சாகசம் செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக விபத்திற்கு உள்ளாகி இறந்துவிட்டார். அவருடைய ஜாதகத்தை இப்பொழுது ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஏனெனில் ஒருவர் விபத்தில் மரணம் அடைய என்ன காரணம், அதாவது ஒருவருக்கு விபத்து மரணம் ஏற்படுவது என்பது அவ்வளவு எளிதாக நடைபெறும் விஷயம் அல்ல. ஜாதகத்தில் அற்பாயுளுக்கான விதிகள் இருந்து திசாபுத்தியும் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்து கோச்சார கிரகங்களும் அதை உறுதி செய்யும் பட்சத்தில் மட்டுமே இந்த நிகழ்வு நிகழ்கிறது. இதை சிஆர்பி முறையில் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இப்போ இங்க பார்க்கிறது விங் கமாண்டர் நாமன்ஸ் சியால் அவர்களுடைய ஜாதகம். முதல்ல ஒருத்தருக்கு அற்பாயுளில் மரணம் ஏற்பட காரணம் என்ன என்பதை சிஆர்பி முறையில் பார்க்கிறோம். இந்த சிஆர்பி முறையில் கிரக தொடர்புகளை அடிப்படையாக கொண்டு புதியதாக உருவாக்கியுள்ளேன். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், ஒரு கிரகத்திற்கு உள்ள 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். இது போன்று இன்னும் சில முறைகளில் கிரக தொடர்புகள் ஏற்படுகின்றன என்பதை புதிதாக கண்டறிந்துள்ளேன். அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் சிஆர்பி மெத்தேட் என்ற தலைப்பில் விவரமாக பதிவிட்டுள்ளேன். அதை பார்க்கும் பட்சத்தில் இன்னும் இது தெளிவாக புரியும் என்பதை கூறி இந்த பதிவை தொடர்கிறோம். ஒருவர் அற்பாயுளில் மரணம் அடைய, அதாவது 100 ஆண்டுகள் பூரண ஆயுள் எனில் அதில் 1/3 காலத்திற்குள் மரணம் ஏற்படுவதற்கு கிரக விதிகள் உள்ளன. அதில் முதல் விதி, லக்னத்திற்கு 8ஆம் வீட்டதிபதிக்கு வதம், வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் கிரகம் இருப்பது. இவர் பிறந்திருப்பது லக்னம் மிதுனம், 8ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர் சனி. இந்த சனி எங்க இருக்குன்னு பாருங்க, உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் புனர்பூசம், அதுல குரு இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தா போதும். அடுத்தது ரெண்டாவது விதி, லக்னத்திற்கும் 8ஆம் வீட்டிற்கும் தொடர்பு. இங்க நார்மலான மெத்தட்ல பாத்தீங்கன்னா 1 8 தொடர்பு இருக்காது. லக்னத்திற்கு எட்டக்கூடிய சனி அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம், லக்னாதிபதியான புதன் அமர்ந்த நட்சத்திரம் கிருத்திகை. கிருத்திகை மற்றும் உத்திராடம் இரண்டுமே சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த விதத்துல லக்னத்திற்கு எட்டக்கூடிய சனியும் லக்னாதிபதியும் தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க. 3 8 10 தொடர்பு, அதாவது லக்னத்திற்கு 8ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் தொடர்பு ஏற்படணும். சனி 8ஆம் வீட்டுக்கு அதிபதி தனது 3ஆம் பார்வை மூலமாக 10ஆம் வீட்டை பார்க்குது. அதனால 8 10 தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ரூல் 4, 10 1 தொடர்பு. 10ஆம் வீட்டு அதிபதியான குரு லக்னத்திலேயே இருக்கிறதுனால 10 1 தொடர்பு ஏற்பட்டதை பார்க்க முடிகிறது. ரூல் 5, 3 8 தொடர்பு, அதாவது 3ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் தொடர்பாகணும். இங்க லக்னத்திற்கு எட்டுக்கூடிய சனி கிரக பாதசாரத்துல பாருங்க, சனி அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த லக்னத்திற்கு 3ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதனால 8 3 கனெக்ஷன் ஆயிருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்தது ரூல் 6, 8 சூரியன் தொடர்பு. 8ஆம் வீட்டு அதிபதி சனி இருக்கும் நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். எனவே 8ஆம் வீட்டிற்கு சூரியன் தொடர்பு ஏற்பட்டதை காண முடிகிறது. அடுத்தது ரூல் 7, 8 சந்திரன் தொடர்பு. லக்னத்திற்கு 8ஆம் இடமான மகரத்திலேயே சந்திரன் அமர்ந்துள்ளது. ரூல் 8, 8 சனி தொடர்பு. 8ஆம் வீட்டதிபதி சனி ஆகிறார். அந்த சனி 8ஆம் வீட்டிலேயே இருக்கிறார். ரூல் 9, 8 ராகு தொடர்பு. லக்னத்திற்கு 8ஆம் வீட்டிலேயே ராகு இருக்கிறதுனால இங்க சொல்லப்பட்டுள்ள 9 விதிகளும் பொருந்தி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்ததுனாலதான் இவருக்கு ஆயுள் இளமையிலேயே முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த விதி இந்த ஜாதகத்திற்கு மட்டுமல்ல, இளமையில் மரணமடைந்த, அதாவது அற்பாயுளில் மரணமடைந்த யாருடைய ஜாதகமாக இருந்து எடுத்து பார்த்தாலும், அது தற்கொலையாக இருந்தாலும் கொலையாக இருந்தாலும் இது போன்று விபத்தாக இருந்தாலும் வேறு நோயினால் மரணமடைந்தாலும் இந்த விதி பொருந்தி வரும் என்பது உறுதியாக பார்க்க முடிகிறது. இந்த விதி இவருக்காக மட்டும் உருவாக்கப்பட்டதல்ல. இதற்கு முன்னாடி நான் பதிவு போட்டிருக்கிறதுல திருப்பூர் பெண்ணின் மரணம், அதே போல விமான விபத்தில் இறந்த சஞ்சய் காந்தி அவர்களுடைய மரணம், இது போன்ற பல இளம் வயதில் மரணமடைந்தவர்களுடைய ஜாதகத்திலும் இந்த விதி எடுத்து காட்டப்பட்டுள்ளது. இப்போ இந்த மரணம் ஏற்படுவதற்கு இளமையில் மரணம்ங்கிற விதி இருந்தால் மட்டும் பத்தாது, திசா புத்தியும் அதற்கேற்ற மாதிரி வரணும். இப்போ இவருக்கு இறக்கும் தருவாயில் நடந்துட்டு இருந்தது என்ன திசைன்னு பாருங்க. கீழே அண்டர்லைன் பண்ணி காட்டியிருக்கேன், ராகு திசை. அப்போ ராகு மிதுன லக்னத்திற்கு 8ஆம் வீட்டுல இருக்கு. ஸோ 8ஆம் இடத்தை பாரு, கெட்ட பலனை கூறு ஏன்னா அடிக்கடி நான் வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த மாதிரி துர்மரண பதிவுகளில் சொல்லிட்டு இருக்கேன். அந்த ராகு கிரக பாசத்துல பாருங்க, திருவோணம் நட்சத்திரத்துல இருக்கு. திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் மிதுன லக்னத்துக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டிலேயே இருக்காரு. அப்ப 8ஆம் இடம் என்பது மீண்டும் திசையின் காரணமாக வலுப்பெறுகிறது. அடுத்தது நடந்துட்டு இருக்கிற புத்தி. இந்த நிகழ்ச்சி நடந்தது 2025 நவம்பர் 21ஆம் தேதி. அன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற புத்தி செவ்வாய் புத்தி. செவ்வாய் மிதுன லக்னத்துக்கு 6, 11க்கு அதிபதி 10ல இருக்கு. அந்த செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி என்பது சனியினுடைய நட்சத்திரம். அந்த சனி மிதுன லக்னத்திற்கு 8ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அவரும் 8ஆம் இடத்துலயே இருக்காரு. அப்போ திசாநாதன் 8ஆம் இடத்துல இருக்கு. திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கு. புத்தி செவ்வாய், அந்த புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி சனியினுடையது, அந்த சனியும் 8ஆம் இடத்துலயே இருக்கு. இது போல 8ஆம் இடம் திசா புத்தி கணக்கெடுக்கும் போது இப்படி திருப்பி திருப்பி 8 8 8ன்னு 3 முறை வந்ததினால் இந்த திசையும் இந்த புத்தியும் இவருக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்க காரணமாக இருந்தது. இப்போ இதற்கு முன்னாடி பீகார் தேர்தலில் நிதிஷ்குமார் ஐயா அவர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு நடந்துகிட்டு இருந்தது இதே போல ராகு திசை. அந்த ராகுவும் 10ஆம் இடத்தையே தான் சுட்டி காட்டுச்சு. ராகு அமர்ந்த நட்சத்திரமும் 10ஆம் இடத்தை சுட்டி காட்டுச்சு. நடந்து கொண்டிருந்த புத்தியும் 10ஆம் இடத்தை சுட்டி காட்டுச்சு. இது போல 10 10 என வந்த காரணத்தினால் நிதிஷ்குமார் அவர்கள் பீகார் தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வர் ஆவார்கள் என்று தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். அதே போல நடந்துச்சு. இப்போ 10ன்னு சொன்னா பதவி, பட்டம் அதை குறிக்கும். 8 என்பது கோர்ட்டு கேஸு, அவமானம், ஆபரேஷன் தியேட்டர், ஜெயிலு, மரணம் இதை குறிக்கும். அப்போ இதுல இவரு விபத்தில் மரணமாக என்ன காரணம்? அப்போ ஒருத்தர் விபத்துல மரணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு சிஆர்பி மெத்தட்ல நான் சில விதிகளை கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விதிகள் இருந்த காரணத்தினாலதான் இவர் விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. அதை பத்தி இப்போ பார்ப்போம். இங்க பாருங்க, இது விங் கமாண்டர் நமன் சியாலுடைய ஜாதகம். இவருக்கு விபத்துல மரணமாக காரணம் என்ன என்பதை சைடில் இருக்கிற இந்த பாக்ஸ்ல காட்டியிருக்கேன். ஒருத்தருக்கு விபத்து நடக்கணும் அப்படின்னா நடக்கிற திசை என்னன்னு பார்க்கணும். அந்த திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து மூன்றாவது நட்சத்திரத்தில் ஏதேனும் கிரகம் இருந்தால் அது விபத்து தாரை நட்சத்திரம்னு பேரு. மூணாவது நட்சத்திரம் மட்டும் கணக்கில் எடுத்துக்கூடாது. மூணாவது நட்சத்திரம் எந்த கிரகத்திற்கு கட்டுப்பட்டதோ அந்த கிரகத்தின் மற்ற இரண்டு நட்சத்திரங்களையும் கணக்கில் எடுத்துக்கணும். அந்த விதத்துல இங்க விபத்து தாரை நட்சத்திரத்துல கிரகம் இருக்கான்னு பார்க்கும்போது நடக்கிற திசை ராகு, ராகு அமர்ந்த நட்சத்திரம் சந்திரனுடையது. அந்த சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணத்தில் இருந்து மூணாவது நட்சத்திரம் திருவோணம், அவிட்டம், சதயம், சதயம் அல்லது திருவாதிரை சுவாதி, இதுல கிரகம் இருக்கான்னு பார்க்கும்போது திருவாதிரை சுவாதி சதயத்தில் கிரகம் இல்லை. அப்ப விபத்து நடந்ததுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கணும். அப்போ இங்க சைட்ல காட்டியிருக்கிற இந்த மூணு விஷயங்களில் இந்த ஜாதகருக்கு மூன்றாவது விஷயம் பொருந்தி வருகிறது. அதனாலதான் இங்க டிக் பண்ணி காட்டியிருக்கேன். என்ன அப்படின்னா, விபத்து தாரை நட்சத்திர அதிபதி திசாநாதனாக வருவது. அதாவது ராகு திசை நடக்குது, ராகு அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம், திருவோணம் அவிட்டம் சதயம், சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். அந்த விபத்து தாரை நட்சத்திர அதிபதியே ராகுவே இங்கு திசை நடத்துவதால் இந்த விபத்து இந்த திசையில் நடக்கப் போகிறது என சுட்டி காட்டுகிறது. இது ஒரு பாயிண்ட் மட்டும் போதுமானா பத்தாது. இது போல மொத்தம் 4 பாயிண்ட் இருக்கு. அந்த 4ல முதல் பாயிண்ட் இது. அதாவது திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து மூன்றாவது நட்சத்திரம் அல்லது மூன்றாவது நட்சத்திரத்தின் அதிபதியின் மற்ற இரண்டு நட்சத்திரங்களில் கிரகம் இருப்பது, அல்லது இங்கே சுட்டி காட்டப்பட்டுள்ள மூன்று விதிகளில் ஏதேனும் ஒன்று நிச்சயம் வர வேண்டும். அடுத்தது இதே மாதிரி புத்திநாதனுக்கும் விபத்துதாரை நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும். அதை பார்ப்போம். ரூல் 2, புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு விபத்துதாரை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் அல்லது லக்ன புள்ளி இருப்பது. இங்க புத்தி என்ன நடக்குது? செவ்வாய். அது அமர்ந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய விபத்துதாரை நட்சத்திரம் என்ன அப்படின்னா உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி. அஸ்வினி மட்டுமல்ல, அஸ்வினி மகம் மூலம், இந்த மூன்று நட்சத்திரமே விபத்துதாரை நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்திலும் கிரகம் இருக்கான்னு பார்க்கும்போது கிரகம் இல்லை. அப்ப எப்படி இந்த விபத்து நடந்தது அப்படின்னா இங்க சுட்டி காட்டப்பட்டுள்ள மூன்று விதிகளில் ஏதேனும் ஒரு விதி வரணும். அந்த விதத்துல விபத்து தாரை நட்சத்திர அதிபதி புத்திநாதனை தொடர்பு கொள்ளுவது எப்படின்னா, நடந்துட்டு இருக்கிற புத்தி செவ்வாய், செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாசாரத்துல பாருங்க உத்திரட்டாதி. இதன் மூன்றாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி. அஸ்வினி என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். அந்த கேதுவும் புத்திநாதனும் தொடர்பு ஏற்படுத்திக்கணும். அப்படி பார்க்கும்போது கேதுவும் செவ்வாயும் எங்க இருக்கு? செவ்வாய் மீனத்துல இருக்கு, கேது கடகத்துல இருக்கு. இது ரெண்டும் நார்மலான முறையில தொடர்பு ஏற்படுத்திக்கல. சிஆர்பி மெத்தட்ல சொல்லியிருக்கேன், ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த விதத்துல செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாசத்தில் பாருங்க உத்திரட்டாதி, கேது அமர்ந்த நட்சத்திரம் பூசம். உத்திரட்டாதி பூசம் இரண்டுமே சனியினுடைய நட்சத்திரம். அந்த விதத்துல பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிற கேதுவை செவ்வாய் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வச்சு பார்க்கலாம் அல்லது டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அப்பொழுது செவ்வாயும் கேதுவும் சிஆர்பி முறையில் கூறப்பட்டுள்ள விதியின்படி தொடர்பு பெறுகிறார்கள். இப்போ என்ன நம்ம கவனிக்கிறோம் அப்படின்னா, செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரத்தின் விபத்துதாரை நட்சத்திர அதிபதியான கேது செவ்வாயோட தொடர்பு ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த ரெண்டு விதி மட்டும் பத்தாது, மேலும் இரண்டு விதி இருக்கு, அதையும் பார்ப்போம். இங்க பாருங்க, ரூல் 3, திசாநாதன் சந்திரன் நட்சத்திரத்தில் இருப்பது. இதோடைய கான்செப்ட் என்னன்னா, எந்த திசை நடக்குதோ அந்த திசாநாதனுக்கு சந்திரனுடைய தொடர்பு சிஆர்பி மெத்தேடில் நான் சொல்லியிருக்கிற முறைகளில் வரணும். அப்போ இங்க பாருங்க, ராகு திசை நடக்குது, ராகு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாசத்துல பாருங்க திருவோணம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ஒரு ரூலே போதும், திசாநாதன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதே போதும். இருந்தாலும் அந்த திசாநாதன் ராகு அமர்ந்த நட்சத்திரத்தின் அதிபதியான சந்திரனும் கூடயே இருக்கு. இது இரண்டாவது வலுப்படுத்துது, இந்த விதியை இரண்டாவதாக வலுப்படுத்துது. இதே மாதிரி புத்திநாதனுக்கும் சந்திரன் தொடர்பு வரணும். இங்க பாருங்க, அடுத்த ஸ்லைட்ல பாருங்க. இவருக்கு இந்த நிகழ்வு நடந்த பொழுது நடந்த புத்தி செவ்வாய் புத்தி. இந்த செவ்வாய் எங்க இருக்கு? மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடமான மீனத்துல இருக்கு. இந்த செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாசத்தில் பாருங்க உத்திரட்டாதி. உத்திரட்டாதி என்பது சனியினுடைய நட்சத்திரம். ராகுவுக்கு சொன்னது ராகு அமர்ந்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். ஆனா செவ்வாய் சந்திரனுடைய நட்சத்திரத்துல இல்ல. அப்ப சந்திரனை பாக்குதா? இல்ல. அப்ப ஏதாவது ஒரு விதத்துல இந்த செவ்வாய்க்கு சந்திரனுடைய தொடர்பு வரணும். ஏன் இந்த செவ்வாய் அப்படிங்கிறனா புத்திநாதன் செவ்வாய். அப்போ இங்க சொல்லப்பட்டுள்ள 5 விதிகளில் புத்திநாதன் நீர் ராசிகளில் இருப்பது, செவ்வாய் அமர்ந்த மீனம் என்பது நீர் ராசி. அதாவது கடகம், விருச்சிகம், மீனம் மூன்றுமே நீர் ராசி. இந்த நீர் ராசிகளில் புத்திநாதன் ஏதாவது ஒன்றுல இருக்கணும். இந்த புத்திநாதன் செவ்வாய் நீர் ராசியில் இருப்பது விபத்தை சுட்டி காட்டுகிறது. இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிற இந்த 4 விதிகளும் விபத்தில் மரணம் அடைந்தவர்களுடைய ஜாதகத்தில் நிச்சயமாக இருக்கும். ஏற்கனவே நான் சொன்னேன், சஞ்சய் காந்தி அவர்கள் விமான விபத்துல இறந்தாங்க, அவர் ஜாதகத்திலையும் இது போலவே உள்ளது. அதற்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இங்கிலாந்து இளவரசியான டயானா அவங்களும் கார் விபத்துல இறந்தாங்க, அவங்களுடைய ஜாதகத்திலையும் இதே விதி பொருந்தி வருகிறது. இது போல இன்று பிறந்த குழந்தையின் ஜாதகமாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு இந்த விதிகள் பொருந்தி வந்தால் நிச்சயமாக விபத்தில் மரணம் ஏற்படும். அந்த மரணம் எப்போ ஏற்படும் அப்படின்னா திசாபுதி நம்ம பார்க்கணும். அதுவும் அற்பாயுளில் மரணம் அடைய வேண்டும் என்றால் அற்பாயுள் விதி பொருந்தி வந்து இந்த விதியும் பொருந்தி வந்தால் அவருக்கு அற்பாயுளில் விபத்தில் மரணம் ஏற்படுவார்கள் என்பதை உறுதியாக கூற முடியும் என்று கூறி இப்பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.